Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். முதல் கட்ட தேர்தல் வந்து பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு நடந்தது. அதில் வந்து தமிழகம், பாண்டிச்சேரி அது உட்பட இருபத்தோரு மாநிலங்களுக்கு உட்பட்ட நூற்றி ரெண்டு தொகுதிகளுக்கு வந்து முதல் கட்ட தேர்தல் நிறைவு பெற்றது வாக்குப்பதிவு. ரெண்டாவது கட்ட தேர்தல் வந்து நாளைக்கு வாக்குப்பதிவு நடக்குது. பதிமூணு மாநிலங்களுக்கு உட்பட்ட எண்பத்தொம்போது தொகுதிகளுக்கு வந்து இந்த ஓட்டுப்பதிவானது நடக்குது. அதில் வந்து கேரளா முழுக்க இருபது தொகுதி இருக்குது, இருபதுமே வாக்குப்பதிவு நாளைக்கு நடக்குது. கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு தொகுதிகள் இருக்குது, அதில் பதினாலு தொகுதிகளுக்கு நாளைக்கு வந்து வாக்குப்பதிவு நடக்குது. இதே மாதிரி மற்ற மாநிலங்கள்லையும் நடக்குது. காஷ்மீரில் கூட ஒரு தொகுதிக்கு நாளைக்கு வந்து ஓட்டுப்பதிவு நடக்குது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாதிரிப்பட்ட மாநிலங்கள்லாம் நடக்குது. பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து கடந்த சில நாட்களாக பெரிய லெவலில் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பார்த்தோம். குறிப்பாக Congress இனுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ராகுல் காந்தி, அப்புறம் வந்து அவங்க சகோதரி, இவங்க ரெண்டு பேரும் பேசின ரெண்டு பேச்சு வந்து கொஞ்சம் வைரல் ஆகிட்டு இருக்கு, முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதில் வந்து பிரியங்கா வந்து கர்நாடகத்தில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நாட்டு மக்களுக்காக, நாட்டுக்காக எங்கள் அம்மா தாலி அறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்கா வந்து வேலூருக்கு வந்து அந்த ராஜீவ்காந்தி கொலையாளிகள் இருக்காங்கல்ல, அதில் முக்கியமானது வந்து நளினி. அந்த நளினியை வந்து இவங்க சந்திச்சாங்க. ரொம்ப ரகசியமாக, யாருக்கும் தெரியாமல் வந்து நேரடியாக வந்து பார்த்தாங்க. வந்து பார்த்து அவங்க கிட்ட பேசிட்டு போனாங்க. அந்த நளினியும் வந்து என்ன பண்ணிச்சுன்னா, நமக்கு ஏதோ வந்து விடுதலை கொடுக்க போகிறாங்க, நமக்கு மன்னிப்பு கொடுத்து நம்மளை வந்து விடுதலை பண்ணிடுவாங்க இதுல இருந்து அப்படின்னு சொல்லி நம்பி அந்த இதில் உள்ள உண்மையை சொன்னாங்க. உண்மை என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து இதில் எப்படி திட்டம் போட்டோம், எப்படி பண்ணணும், உத்தரவு எங்கேருந்து வந்துச்சு, என்ன ஏது, இந்த கதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கையாக மத்திய அரசாங்கம், அன்னைக்கு இருந்த Congress இந்த களவாணி பைய அரசாங்கம் வந்து என்ன பண்ணிச்சுதுன்னா, இலங்கையில் நடந்த அந்த இன அழிப்பு போராட்டத்தில் இன அழிப்புக்கு சிங்கள இராணுவத்துக்கு துணை நின்றுச்சு. ராஜபக்ஷ இனத்தை அழிச்சாரு, தமிழ் இனத்தை அழிச்சாரு. அழிக்கிறதுக்கு துணை நின்றது அன்னைக்கு இருந்த Congress திமுக கூட்டணி களவாணி கட்சிகள். இந்த கூட்டணி அரசாங்கம் தான் கூட நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை அங்கே இலங்கையில கொன்று குவித்தாங்க. ஒரே ஒரு தாலியை அறுத்ததற்காக ஒன்னே முக்கால் லட்சம் ஈழ தமிழச்சிகளை தாலி அறுக்க வைத்தவர்கள், தாலி அறுக்க செய்தவர்கள், திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டி செய்தவர்கள் இந்த Congress திமுக களவாணி கூட்டணி அரசாங்கம். இவங்களுக்கும் உங்களுக்கும் எல்லாம் பங்கு இருக்கலாம் மேடம். நீங்க தானே வேலூர்ல போய் கேட்டீங்க நளினிகிட்ட, நீங்க தானே உறுதிப்படுத்துனீங்க கொலை வந்து யார் திட்டம் சீட்டினாங்க, எப்படி நடந்துச்சு, எல்லா விஷயத்தையும் உண்மையை நீங்க தானே கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தானே உங்க அம்மாட்ட போய் சொன்னீங்க, sonia காந்தி கிட்ட. அந்த sonia காந்தி தானே அப்புறம் அடுத்த சதி திட்டம் போட்டாங்க. இலங்கையில ஒரு குஞ்சு கூட மிஞ்சக்கூடாதுன்னு சொல்லி நீங்க தானே வந்து திட்டம் வகுத்து கொடுத்தீங்க. சேட்டலைட் மூலமா கிடைச்ச தரவுகளெல்லாம் எடுத்து கொடுத்தீங்களே. இங்க இங்கெல்லாம் விடுதலை புலிகள் இருக்காங்கன்னு நீங்க தானே அடையாளப்படுத்தி காணிச்சீங்க. நீங்க தான் விடுதலை புலிகள்ங்கிற பேர்ல அங்க இருக்க அப்பாவி மக்கள் எல்லாம் சேர்த்து கொன்னீங்களே. ஒன்னே முக்கால் லட்சம் பேருக்கு தாலி அறுக்க வச்சுட்டு கொஞ்சமே கொஞ்சமேனு உங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சியே இல்லாம இந்த நாட்டுக்கு தியாகம் செய்தார் என் தன் என் தாயார் அப்படிங்கிறீங்க.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்க தாயா ஸ்ரீபெரும்புதூர்ல உங்க அப்பாவுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துல நடக்கும்போது தான் வந்து கொலை செய்யப்பட்டார். இதுல என்னுடைய சாமானியனா என்னுடைய கேள்வி கேட்கிறேன். உங்க அப்பா வந்து தேர்தல் பர கன்னியாகுமரிக்கு வந்தாரு உங்க அப்பா, உங்க அம்மாவும் கூட தானே வந்துச்சு தூக்கிக்கிட்டு. அது மாதிரி இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கங்கெல்லாம் வந்து உங்க அப்பா போகக்கூடிய இடத்துல எல்லாம் உங்க அம்மாவும் கூடவே தானே பயணம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் ஏன் போகல? அந்த மேடையில மட்டும் ஏன் தவிர்த்தாங்க? ஏன் ஏறல? இல்லை ஏதாவது உங்ககிட்ட அதுக்கு பதில் இருக்கா உங்களுக்கு? கிடையாது. தமிழகத்துல சரி, அடுத்த கேள்வி. அந்த இதுல கொன்று குவிச்சதுல முக்கியமா கொன்று குவித்த குற்றவாளிகள்ல பேரறிவாளன் யாரு? அந்த குற்றவாளி தானே. அந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு சொல்லிட்டு சட்டசபையில தீர்மானம் போட்டது யாரு? திராவிடியா மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரு தானே போட்டாரு. நீங்க ஏன் கண்டுக்கவே இல்லாத? அந்த கொலை குற்றவாளிகளை வந்து மன்னிச்சு விடுறதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னு உங்க த உங்க அண்ணன் நொண்ணன் சொல்லிட்டு இருந்தார்ல, நீங்க ஏன் அதை பத்தி கவலையே படல? தாலி அறுத்தது உங்க அம்மான்னு இப்ப வருத்தப்படுறீங்க. அப்ப அதுல தாலி அறுக்க காரணமா இருந்த குற்றவாளிகளை விடுதலை பண்றதுல எங்களுக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்லைன்னு ஏன் சொல்லிட்டு அலைஞ்சீங்க? அப்புறம் அந்த இதுல இருந்து வெளியே வந்த அந்த பேரறிவாளனவே இந்த ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரு போய் கட்டி தழுவி முத்தமெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பமெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியலையா? உங்க தாயார் தாலி அறுப்பதற்கு காரணமாக இருந்த கட்சி அப்படிங்கிறது திமுக. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இதெல்லாம் செய்து அது அவங்க தான் குற்றவாளிகள். இன்னொன்னு, குற்றவாளிகளுக்கு நேரடியாகவே சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இவங்க குற்றவாளிகள்னு உறுதி செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யணும்னு போராடிட்டு இருந்தாங்க. அவன் குற்றவாளியை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாரு முதலமைச்சர். அவங்க கூட அவங்க கூட எதுக்கு நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க? வெக்கமே இல்லாம எதுக்கு கூட்டணி வச்சிருக்கீங்க? அப்படி கூட்டணி வச்சுட்டு அப்புறம் இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? கேவலமா இல்லையா இது? ஓட்டுக்காக என்ன வேணாலும் பேசுவோங்கிறதுல நீங்க ஒன்னா நம்பர் கேடிகளா இருக்கீங்க அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கலாமா? இதே மாதிரி தாலி உங்க அம்மா மட்டும் தாலியா இருக்கல தாயே, தமிழகத்துல வந்து இந்த திமுக காரங்களை உங்க Congress வயலார் ரவிக்கு சொந்தக்காரர் வந்து இங்க திருமழிசை பக்கத்துல ஒரு சாராய ஆலை நட சாராய கடையை ஆலையை நடத்திட்டு இருக்காரு, வடிச்சிட்டு இருக்காரு, சாராயம் வடிச்சிட்டு இருக்காரு. Congress காரர் தான், உங்க கட்சிக்காரங்க தான். அதே மாதிரி உங்க கூட்டணி இருக்கு பாருங்க திமுக, அந்த கூட்டணியில் உள்ள ஏகப்பட்ட களவாணிகள் வந்து சாராய கடை நடத்தி சாராய ஆலைகளை நடத்திட்டு இருக்காங்க, சாராயம் காய்ச்சி வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு தம இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு வித்துட்டு இருக்காங்க. சாராயம் காய்ச்சுறதும் உங்க கூட்டணி தான், உங்க கட்சியும் உங்க கூட்டணி கட்சிகளும் தான். சாராயத்தை விற்கிறதும் உங்க கூட்டணி திமுக திராவிடியா மாடல் அரசாங்கம் தான் சாராயத்தை விற்கிது. தாலி இருக்கிறது என்னவோ தமிழச்சிகள். தர்மபத்தினி கனிமொழி சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே தமிழகத்துல தான் இளம் பெண்கள் அதிகமான இளம் விதவைகள் உருவாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா வந்து பறைசாற்றிச்சு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ இளம் விதவைகள் வந்து அதுக்கு பிறகு பல மடங்கு இப்போ இன்க்ரீஸ் ஆயிட்டு அதிகமாயிட்டு வேலை செய்யக்கூடிய தகுதி உள்ள இளைஞர்கள் எல்லாம் இப்ப தகுதி இழந்துட்டு இருக்காங்க. குடிகாரன் ஆயிட்டு அப்படி எப்படி விளங்குமா? அதுக்கு பிறகு குடிச்சு குடிச்சே நாசமா போயிடும்ல, அந்த குடும்பத்துல நிம்மதி இல்லாம போயிடும். இவனும் உழைக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன் ஆயிடுவான், வருமானம் இல்லாம போயிடும். சின்ன பிள்ளைகள் எல்லாம் அதுக்கு பிறகு என்ன லெவல்ல வரும், என்ன மாதிரியான எதிர்காலம் அதுக்கு அமையும்? இதை இவ்வளவு இந்த மாதிரி இளம் பெண்கள் வந்து நிறைய பேர் தாலியா இருக்கு காரணமா இருக்குதே உங்க மு க ஸ்டாலின்காரு தான். அப்புறம் எதுக்கு அந்த என்ன ஈர வெங்காயத்துக்கு அது கூட கூட்டணி வச்சுட்டாலே இருக்கீங்க? வெக்கம் இல்லையா உங்களுக்கு?
சரி, இது வந்து தங்கச்சி தொங்கச்சி. அப்புறம் அண்ணன் திருவாய் மலர்ந்து ஒரு பெரிய தத்துவத்தை சொல்லியிருக்கார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அம்பானி அதானியிடம் இருக்கக்கூடிய இதெல்லாம் நாங்கள் புடுங்கிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டிஎல்எஃப்னு ஒன்று இருக்கலாம், ரியல் எஸ்டேட். அதாவது நீங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது எங்கெங்கெல்லாம் வந்து முக்கியமான இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் உள்ள இடத்தெல்லாம் ஆட்டை போட்டு வச்சார்ல, யார்? உங்க மச்சான் தான், ராபர்ட் வத்ரா தான் எல்லாம் அதையும் வச்சிருக்காரு. அந்த சொத்தை பிடுங்க வேண்டாமா? சரி, உங்க கூட்டணி களவாணிகள் இருக்காங்கல்ல, எங்க திராவிடியா மாடல் முதலமைச்சர், இவருக்கு குடும்ப சொத்து என்னன்னு தெரியுமா? கருணாநிதி வந்து சென்னைக்கு வரும்போது டிக்கெட் எடுக்க துப்பு இல்லை, அதனால கள்ள ட்ரெயினில் நான் வந்தேன்னு எழுதியிருக்காரு. அவருக்கு அதனால மறக்க முடியல, அவர் தானே எழுதியிருக்காரு, நம்மளே எழுதணும். அதனால வந்து அப்படிப்பட்டவருடைய குடும்பத்துக்கு இன்னைக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? முதல் ஒரு வருஷத்திலேயே முப்பதாயிரம் கோடியை வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அது இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளாலேயே முப்பதாயிரம் கோடிக்கு மேல கொள்ளையடிச்சிருக்காங்க. யாரு? இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார்ல, அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் காரு அவரும், அப்புறம் வந்து அவருக்கு மச்சா இருக்கார்ல சபரீசன், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கு நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து சொல்லியிருந்தார்ல, இது வரைக்கும் அதை மறக்கவே இல்லை தெரியுமா? அந்த சொத்தெல்லாம் பிடுங்க வேண்டாமா ராஜா? அதெல்லாம் ஏன் பிடுங்க மாட்டேன் பிடுங்க மாட்டேன்னு சொல்றீங்க? சன் குழுமம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது என்ன மிட்டாய் வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க? இல்லைன்னா பொறி உருண்டை வித்துட்டு இருக்காங்களா? அவங்களுக்கு என்ன, அவங்க பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க? அவங்க எல்லாம் இப்ப லட்சம் கோடியை தாண்டி போயிட்டாங்க, அதெல்லாம் பிடுங்க வேண்டாமா? கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சே தமிழகத்துல பல திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் அறுபதாயிரம் கோடி, எண்பதாயிரம் கோடி, லட்சம் கோடி, பொன்முடியா எண்பதாயிரம் கோடி, ஆஹ் துரைமுருகனா தொண்ணூறாயிரம் கோடி, அப்புறம் வந்து ஜெகத்ரட்சகனா லட்சம் கோடிக்கு மேல, அப்புறம் வந்து ஏவா வேலுவா அது பல ஆயிரம் கோடி, எவ்வளவுன்னு இன்னும் கணக்கு சரியா கண்டுபிடிக்கல. இப்படி வந்து இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் என்ன உழைச்சி சம்பாதிச்சதா இது? அவ்வளோ கொள்ளையடிச்சதானே? மலர் கொள்ளையில இருந்து எல்லா மாஃபியா வேலையும் பார்த்து தானே கொள்ளையடிச்சிட்டு இருந்தாங்க. கனிமொழிக்கு மொத்தம் எவ்வளவு சொத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை லட்சம் கோடி கனிமொழிக்கு சொத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? தமிழகத்துல எங்க போனாலும் அங்க ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும், அது தெரியுமா உங்களுக்கு? இந்த சொத்துக்களெல்லாம் எப்போ கொள்ளையடிக்க போ எப்போ பிடுங்க போறீங்க? இதைத்தான் மோடி சொல்றார். கொள்ளையடித்து வைத்த திமுகவினர் சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கப்படும், அது மக்களுக்கே தமிழனுக்கே திருப்பி வழங்கப்படும்னு அந்த மனிதர் சொன்னா, நீங்க அம்பானி சொத்தை அதானி சொத்தை தான் பிடுங்க. அம்பானி அதானி என்ன பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க அவங்க? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சன் குழுமம் இல்லைன்னு சொல்லுங்க, அது ஓகே, அது உண்மை. கலைஞர் டிவின்னு ஒரு டிவியே கிடையாது, திமுகவினுடைய பேக்கப்ல தான் அதெல்லாம் மேலே வந்துச்சுன்னு சொல்லுங்க, அதை ஒத்துக்கலாம். இவங்க வந்ததுனால ஏற்கனவே இருந்த டிவிகளெல்லாம் ஒழிச்சாங்க, ஏற்கனவே இருந்த கேபிள் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருந்தவங்களெல்லாம் காலி பண்ணாங்கன்னு சொல்லுங்க, அதெல்லாம் உண்மை. அதிகாரத்தை பயன் மிஸ்யூஸ் பண்ணி இதெல்லாம் செய்தாங்கன்னு சொல்லுங்க, அதெல்லாம் உண்மை. ஆனா ச அதானி அம்பானி ஏற்கனவே நீ உங்க ஆட்சி த பத்து வருஷம் இருக்கிறதுக்கு முன்னாடி அது கடன்லாம் நிறைய நீங்க தானே கொடுத்துருக்கீங்க. பி சிதம்பரத்துல இருந்து மன்மோகன் சிங்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு தெரியலண்ணா, பொருளாதார வல்லுநர் அவர் தானே, உங்க முன்னாள் பிரதமர் தானே, அவர்கிட்ட கேளுங்க. இல்ல பி சிதம்பரத்திட்ட கேளுங்க, இந்த போக்கத்தாள்கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க எவ்வளவு ஆயிரம் கோடி நம்ம கடன் கொடுத்துருக்கோம்னு சொல்லுவாங்க. விஜய் மல்லையா கடன் கொடுத்தது அவங்க.
விஜய் மல்லையாவுக்கு கடன் கொடுத்தது யாரு? விஜய் மல்லையாவுக்கு மேல் சபை எம்பி பதவி கொடுத்தது யார்? எல்லாம் நீங்க தானே, திமுக Congress காரங்க தானே கொடுத்தீங்க. எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு கடைசியில வந்து மோடி ஏன் அவரை பிடிக்கல, மோடி ஏன் அவரை பிடிக்கலன்னா பிடிச்சிட்டு தான் இருக்காரு, சொத்தெல்லாம் பிடிங்கிட்டாரு, அது வேற கதை. இது எப்படி, இதுதான் எத்துவாளித்தனமான பிரச்சாரம். நீங்க வந்து அதானி அம்பானி அதானி அம்பானின்னு இப்போ நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. இவர் பத்து வருஷத்துக்கு அவங்க தொழிலதிபர்கள் எப்போ Congress காலத்துலயும் அவங்க பெரிய தொழிலதிபராக தானே இருந்தாங்க. அப்போ தொழில் செய்து நியாயமா இந்த நாட்டுக்கு மேல விசுவாசத்தோட இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க பங்களிப்பு செய்தால் அவங்க சொத்தெல்லாம் பிடுங்கணும். அதுக்கு உங்களுடைய மூத்த தலைவர், அதாவது உங்க அப்பா ராஜீவ்காந்தினுடைய நண்பரும் உங்க Congress இனுடைய அயலக அணி தலைவருமான சான் சாம் பிரிட்டோ வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அமெரிக்காவில் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமாக ஒருத்தர் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்க சொத்துல அவருக்கு காலமான பிறகு ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு உள்ள சொத்துக்களை வந்து அரசாங்கம் எடுத்துக்கும், இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிற பேர்ல நாங்க வந்து அரசாங்கத்துக்கு எடுத்துருவாங்க. அது மாதிரியான சட்டத்தை நாங்க கொண்டு வர போறோம்னு சொல்றாரு. கருணாநிதி குடும்பத்துக்கு இது பொறும் அப்ளிகபிளா இல்ல உங்க குடும்பத்துக்கு இது அப்ளிகபிளா? முதல் அதை சொல்லுங்க. கொள்ளையடிச்ச சொத்துல உங்க குடும்பம் வச்சிருக்கல, அதற்கு அதுக்கெல்லாம் இது பொருந்துமா? அந்த இதெல்லாம் பொருந்துமா? உங்க தாயார் மரணத்துக்கு பிறகு அவ்வளோத்தையும் பிடிக்கிருவோம், நேஷனல் ஹெரால்டு அதில் உள்ள சொத்தெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எடுத்துருவோம் சொல்லுங்க நீங்க. ஏ ஏதாவது அர்த்தம் இருக்க முத அவ அவன் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி ஏதாவது பண்ணி நேர்மையா தொழில் செய்து முன்னேறினானா அவன் சொத்தை வந்து பிடுங்கணுமா? இது Congress இனுடைய களவாணித்தனம். இன்னொன்னையும் சொல்லியிருக்காங்க, அதாவது முஸ்லீம் மாணவர்கள் வந்து மாணவ மாணவிகள் இவங்க வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு நாங்க வந்து கட்டணம் செலுத்துவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுக்கணும் அது? ஏங்க, ஒண்ணு ஏழை மாணவர்களுக்கு நீங்க வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு எதுக்குங்க போகணும்? இந்தியா முழுக்க பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களெல்லாம் கொண்டு இந்தியாவை ஒரு கல்வியினுடைய ஒரு மையமாக கொண்டு வரணும்னு மோடியை பத்து வருஷமா பாடுபட்டு இருக்காரு. மிகப்பெரிய அளவுல அந்த கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்காரு. தரமான கல்வி, உலக சர்வதேச அளவுல தரமான கல்வியெல்லாம் இங்க இருந்து உருவாக்கணும்னு நினைக்கிறார். அந்த காலத்துல இருந்த நாலந்தா பல்கலைக்கழகம் மாதிரி வெளிநாட்டு மாணவர்களெல்லாம் இங்க வந்து படிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும்னு சொல்லி மோடி முயற்சி பண்ணிட்டு இருந்தா, நீங்க இங்க உள்ள மாணவர்களை வெளிநாட்டுல கொண்டு படிக்க வைப்போம்னு சொல்லி அதுல கூட ஒரு பார்சியாலிட்டி, அதுல கூட ஒரு பிரிவினை, அதுல இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் அதிகமா வாழக்கூடிய நாடு இந்த நாடு. ஆனா இந்த நாட்டுல இந்துக்கள்ல உள்ள ஏழைகளுக்கு நீங்க உதவ மாட்டீங்களா, ஆனா முஸ்லிம்களுக்கு நீங்க வந்து கொடுப்பீங்களா? இதே தான் தமிழ்நாட்டிலையும். மதம் மாறி போனா முஸ்லிம்கள்ல ஜாதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு மதம் மாறி போனான்னு சொல்லிவிட்டு, இப்ப மதம் மாறி போன பிறகு அங்க போனவனுக்கு வந்து இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய இந்து இந்துக்களா இருக்காங்கல்ல, அவங்களுடைய உரிமையை சலுகைகள் எல்லாம் பிடுங்கி அவங்களுக்கு கொடுக்கணும் திருமாவளவன் போராடிட்டு இருக்காரு. விளங்குமா?
கிறிஸ்தவர்களா மதம் மாறி போன பிறகு அங்க ஜாதியே இல்லைன்னு சொல்லிட்டு அங்க இந்து மதத்துல ஜாதி இருக்கு, ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, எங்களை அடிச்சாங்க, பிசுக்குனாங்க, நசுக்குனாங்கன்னு சொல்லிட்டு நீ அதனால மதம் மாறி பேரு இந்துவாக இருக்காத இப்படி எல்லாம் பிரச்சாரம் பண்ணி மதம் மாற வச்சுவிட்டு கிறிஸ்தவனா போன பிறகு அங்க போன கிறிஸ்தவங்களுக்கும் நீ எஸ்சிகளுக்கு என்னெல்லாம் சலுகை கொடுக்க அதை கொடு. ஏற்கனவே அவன் அப்படிதான் புடுங்கிட்டு இருக்கான். இந்துங்கிற இந்து இந்து ஆதி திராவிடருங்கிற பேர்ல சான்றிதழை வச்சுட்டு ஒரிஜினலா இந்துக்களாக இருக்கக்கூடிய ஆதி திராவிடர்கள் பட்டியல், அதை எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு வர வேண்டிய கிடைக்க வேண்டிய சலுகைகளையும் உரிமைகளையும் பிடுங்கி அவன் தின்னுட்டு இருக்கான். ஃபோர்ஜரி பண்ணி, ஏமாற்றுத்தனம் பண்ணி, எத்துவாளித்தனம் பண்ணி இந்து ஆதி திராவிடர்னு போலி சான்றிதழை வச்சு ஆ ராசா நீலகிரியில போட்டிட்டு கிடக்கு. இந்து ஆதி திராவிடருங்கிற சான்றிதழை வச்சு தனி தொகுதியில உங்க கட்சியினுடைய ரெண்டாம் கட்ட தலைவரான வன்னி அரசு, அந்த நுண்ணி அரசு போட்டிட்டார். தெரியுமா இதெல்லாம் உங்களுக்கு? ஏன்னா இதெல்லாம் நியாயப்படுத்தணுமா, இதை சட்ட ரீதி ஆக்கணுமா? இவங்க பண்ற திருட்டுத்தனம் அயோக்கியத்தனத்தெல்லாம் சட்டத்துக்குள்ள கொண்டு வரணும். அதுக்காக வேண்டி சட்டத்தை வளைக்கணுமா, அதுக்கு இவங்க கொண்டு வரணும்னு இங்க பாடுபட்டுட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி களவாணிகளுடைய தலைமையாக இருக்கக்கூடிய Congress வந்து இந்த மாதிரி முஸ்லிம்களுக்கு உடைய ஓட்டு வாங்குறதுக்காக நாங்க வெளிநாட்டுல போய் படிக்க வைப்போம், இங்க நாங்க கல்வி நிலையத்தை நாங்க நல்ல தரமா கொடுத்துட்டீங்கன்னா இங்க அவன் படிச்சுட்டு போக போறான். இவ்வளவுதாங்க. நீங்க எத்தனை கஜக்காரனா அடிச்சாலும் சரிதான், எத்தனை குட்டிக்காரணம் போட்டாலும் சரிதான், நீங்க இனிமே ஒரு காலமா ஆட்சிக்கு வரப்போறதே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரிவினையை தூண்டி தேச துரோக செயல்ல செய்யக்கூடிய Congress திமுக எல்லாம் இனிமே விளங்கும்னு நினைக்கிறீங்க? இந்த இலக்கு தானே உங்களுக்கு கடைசி தேர்தலா இருக்கும் அநேகமா. நான் கூட சொல்லிட்டு இருப்பேன், துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி அவர்கள் வந்து ஒரு இதை கருத்தை பலிவா பதிவு பண்ணிட்டே வருவார். அவர் கடைசி வரைக்கும் அந்த கருத்துல உறு உறுதியா இருந்தார். என்ன அப்படின்னா, தேசிய கட்சிகள் ரெண்டு கட்சி வலுவா இருக்கணும், ஒன்று பாஜக, ஒன்று வந்து Congress அப்படின்னு சொல்லுவார். Congress வந்து அழியக்கூடாதுன்னு சொல்லுவார். Congress இருக்கணும், அப்பதான் ஆளுங்கட்சியை எதிர்த்து அது வந்து அரசியல் பண்ணாதான் அது சரியா இருக்கும். அதனால ஒரு எதிர்கட்சி கண்டிப்பா வேணும். அந்த எதிர்கட்சி Congress ஆ இருக்கணும். இந்த மாநில கட்சிகள்லாம் இருந்ததுன்னா அது வந்து வேலைக்கு ஆகாது, அது சரியா இருக்காது. அதனால ஒரு தேசிய கட்சி இருக்கணும். அது அந்த கம்யூனிஸ்ட் களவாணிகள் நாசமா போயிட்டாங்க, அது தேச துரோகி தானே, அது ஒளிஞ்சு போனையில சந்தோஷம். Congress அந்த இடத்துல கரெக்டா இருக்கணும். அந்த கட்சிக்குள்ள உள்ள தவறுகளை திருத்தி அவங்க வந்து முறையா கொண்டு வர வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனா இப்ப அவரு இருந்திருந்தாருன்னு வச்சிருங்கன்னா அந்த Congress அடுத்த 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 இப்ப பண்ணிட்டு இருக்கெல்லாம் பார்த்து அந்த அழிஞ்சு அந்த கட்சி அழிஞ்சு மண்ணா போன இல்லை தப்பே இல்லை, அது மண்ணா போக வேண்டிய கட்சி தான் சொல்லி விடுவார். இப்ப இருந்தாருன்னா அவர் தான் சொல்லுவார். நான் கூட அந்த கருத்தை தான் நானும் என் மனசுல உள் வாங்கியிருந்தேன். ஆமா கரெக்டு தானே, அது அது எப்படினாலும் ஒரு ஆளுங்கட்சி ரைட்டு, ஒரு எதிர்கட்சி, அப்புறம் இது ஆளுங்கட்சியா வந்துன்னா அது எதிர்கட்சி, கேள்வி கேட்க முடியும், ஜனநாயகம் அப்படி தானே நேர்மையா இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இப்ப இவங்க பண்ற இதெல்லாம் பாத்தீங்கன்னா வக்பு வாரியத்தை எது கொண்டு வந்தாங்க? வக்பு வாரியம் தேவையா நம்ம நாட்டுக்கு? அவ்வளவு மத அடிப்படையிலேயே பண்ணி வச்சுவிட்டு இவங்க மத சார்பற்ற கட்சியா அவ்வளவு ஓட்டு கேட்கறதுல இருந்து எல்லாமே தேர்தல் வாக்குறுதியில இருந்து எல்லாமே மத ரீதியாவே கொடுத்து விட்டு இவங்க வந்து மத சார்பற்ற கட்சியா இவங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி எல்லா மசூதிலையும் உள்ள அங்க இருக்கக்கூடிய ஜமாத்துலையும் சொல்லி ஜமாத்துல உள்ளவங்களை சொல்ல வச்சு ஒருமிச்சு இவங்களுக்கே ஓட்டு போடணுங்கிற மாதிரிலாம் பிரச்சாரம் பண்ண வச்சுவிட்டு இவங்க மத சார்பற்ற கட்சியா.
இது எதுவுமே செய்யாத பாஜக வந்து மதவாத கட்சி. இவங்க வந்து எதுவும் இல்லை, அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பண்ற இவங்க வந்து மதவாத க- இவங்க மதசார்பற்ற கட்சி. இதே மாதிரி தான் இங்க தொல் திருமாவளவன் ஒருத்தர் கிடக்கிற ரவுடிகளை உருவாக்கிட்டு கிடக்கறல, இவரும் அதே கதை தான். ஜாதிய கட்சி, மதவாத கட்சின்னு பேர். இவர் என்ன கட்சி நடத்திட்டு இருக்காரு? வெறும் பறையர் சமுதாயத்தை வச்சு ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்காரு. அதுலயும் ம- பாதி பேர் உங்களை உங்களை ஆதரிக்கல. இந்த கட்சியை நடத்தி விட்டு இவர் வந்து பாமக ஜாதி கட்சின்னு சொல்லுவார். ஜாதி இது பாமக ஜாதி கட்சி, இவர் வந்து வச்சிருக்கிறது வந்து ஜனநாயக கட்சியா, ஜாதி கட்சி இல்லையா? ஜாதி அடிப்படையில எல்லாமே பண்ணிட்டு ஒரு எம்பி ஆன பிறகு கூட ஜாதி கண்ணோட்டத்துல நடந்த ஒரே மனிதர்னா உங்களை தான் சொல்ல முடியும். ஒரு எம்எல்ஏ ஆன பிறகு கூட நாங்க வந்து ஒரு மதவாத கண்ணோட்டத்துல தான் கடைசி வரைக்கும் செயல்படுவோம் அப்படிங்கிறது ஜவாஹிருல்லா, தமிமுன் அன்சாரி, இவங்க எல்லாரும் பாரு. த- இதுக்கு முன்னாடி அவர் எம்எல்ஏ இருந்தார், என்ன அடிப்படையில் இயங்கினார்னு பாருங்க. ஆளூர் ஷானவாஸ் என்ன வழியில இயங்கிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. அந்த மதத்துக்கு வெற்றி பெறதுக்கு மட்டும் தேர்தலுக்கு ஓட்டு கேட்க போது மட்டும்தான் இவங்க எல்லாத்தையும் கேட்பாங்க. அப்பதான் வெற்றி பெற முடியும். வெற்றி பெற்ற பிறகு அவங்க அந்த மத ரீதியான அந்த செயல்பாடுகளை மட்டும்தான் செய்வாங்க. பொதுவான எந்த வகையிலும் எந்த இந்துக்களுக்கோ கிறிஸ்தவங்களுக்கோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த திருச்சியில ஒருத்தர் கிடக்காரு பாருங்க, ஆரோக்கிய ராஜ்யா, ஒரு ஒரு ம- அவர் ஒரு கிறிஸ்தவ மதவெறி மதவெறி பிடிச்ச ஆளு. அது கிறிஸ்தவ இதுக்கு மட்டும்தான் சட்டசபையில குடி- குரல் கொடுக்கும். ஏதோ வந்து கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதி மாதிரியே பேசிட்டு இருப்பாரு. ஓட்டு போட்டது எவன் நான் போட்டேன், இந்துக்காரன் சேத்தானே உங்களை தேர்ந்து செய்தான். இப்படிதாங்க இதெல்லாம் இப்படிதான் இருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் சீக்கிரத்துல வந்து முடிவு காலம் வருங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.